ಇರ್ತೀರಲ್ಲ, ನೀನು ವಾಯ್ಸ್ ಕಾಲಲ್ಲಿ ಹೇಳ್ತೀಯ, ನಿಂತ್ಕೊಳ್ಳುತ್ತೆ. ಅವಾಗ ನೀನು ಏನೇ ಮಾತಾಡ್ತೀಯ ಅದು ನನಗೆ ಮಾತಾಡಿದ್ದೆಲ್ಲ ನನ್ನ ಚಾನಲ್ ಕೇಳಿಸುತ್ತೆ.
அந்த ஒரு கிட்னி வச்சாவது நான் பொழைச்சிக்கிறேன். நிறைய பேசினா கிட்னி எடுத்துருவோன்னு சொல்கிறாங்க.
ಅಪ್ಡೇಟ್
பத்திரமா வச்சுக்கோ உன் கிட்னி, ஓகேவா?
ಇದೆಲ್ಲ ಅಪ್ಡೇಟ್ ಇಲ್ಲ. ಐಫೋನು ಎರಡೆರಡು ತಿಂಗಳು ಅಪ್ಡೇಟ್ ಬಿಟ್ಟಾಗೆಲ್ಲ ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇರಬೇಕು.
ம்.
ಐಫೋನು ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡಿಲ್ಲ ಅಂದರೆ ಅಷ್ಟೇ. ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡ್ತಾನೇ ಇರಬೇಕು ನೀವು. ನೆಟ್ ಬೇಕು. ಒಂದು ಕಿತ ಅಪ್ಡೇಟ್ ಆಗಬೇಕಂದ್ರೆ ಇಲ್ಲ ಅಂದರೆ ಒಂದು ಒಂದು ಸುಮಾರು ಜಿ ಬಿ ಬೇಕಾಗುತ್ತೆ. ಒಂದು ಅವರ್ ಎರಡು ಅವರ್ ಬೇಕು ಡೌನ್ಲೋಡ್ ಆಗಿ ಅದು ಅಪ್ಡೇಟ್ ಆಗೋದಕ್ಕೆ ಎರಡು ಅವರ್ ಬೇಕು.
அந்த ஒரு என்னது ஷாஷா மேடம், இன்னைக்கும் காலையில் உங்களை பார்த்தேன். எங்கே பார்த்த கிட்னி?
ಅದಕ್ಕೆ ಆ್ಯಪು ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇರ್ಬೇಕು. ಅವಾಗ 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 ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡ್ತಾ ಇರ್ಬೇಕು ಆ್ಯಪ್ಗಳು. ಹ್ಞೂ, ಅಪ್ಡೇಟ್ ಬಿಟ್ಟಾಗೆಲ್ಲ ಅಪ್ಡೇಟ್ ಮಾಡ್ತಾನೆ ಇರಬೇಕು. ನಾನು ಎಲ್ಲ ಆಟೋಮೆಟಿಕ್. ಹಾಂ, ನೆಟ್ಟಿಲ್ಲ ಇಟ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಮನೆಗೂ ಇಪ್ಪತ್ತೇ ನೆಟ್ ಕನೆಕ್ಟ್ ಆಗುತ್ತೆ. ನೆಟ್ ಕನೆಕ್ಟ್ ಆಗುತ್ತೆ, ಅವಾಗ ಅವಾಗ ಬರೋದೆಲ್ಲ ಅವಾಗ ಅವಾಗ ಅಪ್ಲೋಡ್ ಆಗ್ತಾ ಇರುತ್ತೆ, ತಲೆನೋವಿಲ್ಲ. ಹಾಂ, ಮೊಬೈಲ್ ಏನು ಗೊತ್ತಾ, ಅಪ್ಡೇಟ್
யூடியூப்பில் உங்கள் ஃபோட்டோ இருந்தது என் ஃபோனில். ஓ அப்படியா? பச்சை கலர் புடவையில். அப்படியா?
ಬೇಕು. ಮೊಬೈಲ್ ಆಗಲ್ಲ, ಆಗಲ್ಲ. ಆಟೋಮೆಟಿಕ್ ಅಲ್ಲಪ್ಪ, ನೀನು ನೀನು ಹೇಳೋದು ಇದಾಗುತ್ತೆ, ಆ್ಯಪ್ಗಳಾಗುತ್ತೆ, ಅಪ್ಡೇಟ್ ಆಗುತ್ತಾ ಇಲ್ಲ. ಅಪ್ಡೇಟು ಜಾಸ್ತಿ ನೆಟ್ ಬೇಕಾಗುತ್ತೆ. ಚಾರ್ಜಿಂಗು ಅರವತ್ತು ಪರ್ಸೆಂಟ್ ಇರಬೇಕು. ನಂದ್ರಲ್ಲಿ ಆಗಲ್ಲ, ನೆಟ್ಟಲ್ಲೆಲ್ಲ ಆಗಲ್ಲ.
கிட்னி பார்த்துட்டியா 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 பயந்துட்டியாவா?
ಅಪ್ಡೇಟ್ ಆಗಲ್ಲ.
பார்த்துட்டாங்க, ஆனால் பயப்பில்லை. சென்னை உங்களையும் பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்துட்டியா? ஷோ கடவுளே, என்னத்த சொல்கிறது நான். யாரும் இல்லை. சென்னை பக்கத்து தெருவுக்கு போயிருக்காங்க, பக்கத்து வீட்டுக்கு வருவாங்க.
ஐயையோ! நான் பார்க்கல பார்க்கல. ஐயோ கடவுளே! அடா நம்ம குடும்பம் மொத்தமும் இங்கே தான் இருக்குது. வணக்கம், வா வா. என்ன பிள்ளை காலையிலேருந்து ரொம்ப பிஸியா தமிழ்? சென்னை கூழ் வாங்க போயிருக்கு குண்டா தூக்கிக்கிட்டு. அவங்க இந்த பக்கத்தில் இருக்காங்க, வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புச்சேலம் லைவில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க லைவ் ஓடிட்டு அம்மாடி. ஆ ஆமாக்கா, கொஞ்சம் கோ கோல்டு என்னது கோல்டு ஒர்க்கா? நகை வாங்க போனியா? எவ்வளோ சவரன் விற்கிது? கிட்னி வணக்கம், சாப்பிட்டீங்களா அக்கான்னு சொல்கிறாங்க. ஐயோ இந்த இது இந்த ஃபோட்டோவே சரியாக வரல. இரு, வேறு எதையாவது நான் மாற்றுறேன். என்ன வந்து வந்து போகுது, என்ன ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது. தமிழ் சாப்பிட்டியா தமிழ்? வருதான்னு பார்ப்போம்.